வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் அதனுடைய 10-11 வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்பொழுது வானத்தில் ஒரு பெரிய சத்தம் உண்டாகி,
அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு பெரிய சத்தம் உண்டாகி,
இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும்
ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும்
அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது.
அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது.
இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக
இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக
நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன்
குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போன.
தாழ தள்ளப்பட்டு போனான்.
சாத்தானுடைய சுபாவம் இது. ஆமென். இந்த குறைய சொல்றது என்பது ரெண்டு விதத்துல இருக்கிறது. ஒண்ணு அவங்க திருந்துறதுக்கு, இன்னொன்னு குற்றம் சுமத்தும் பொருட்டு. எனவே இந்த குற்றம் சுமத்தும் பொருட்டு குற்றம் சாட்டுகிற அந்த சுபாவம் நமக்கு வராதிருப்பதாக. ஆமீன் சொல்லுங்க. ஆண்கள் எல்லாரும் ஆமீன் சொல்லுங்க. பெண்கள் எல்லாரும் ஆமீன் சொல்லுங்க. ஆமென். வந்துடக்கூடாது. குற்றம் சுமத்தும் பொருட்டு ஒருத்தங்க குறைய சொல்லும் போது எதுக்கு சொல்றோம் அப்படிங்கிற தெளிவு நமக்கு வேணும். சொல்லணுமேன்னு சொல்லக்கூடாது. சிலருக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைன்னா இன்னொரு ஆளுக்கு அதான் தாவீது சொல்றான், அநேகருடைய பாடல் ஆயிட்டேன் அப்படின்னு. பாட்டே என்னை பத்தி தான் பாடிட்டு இருக்கிறாங்க. குற்றம் சுமத்தும் பொருட்டு குற்றம் சாட்டுகிற இது யாரு தெரியுமா? பிசாசானவன். அப்படிப்பட்டவன் என்ன பண்ணுவான்? தாழ தள்ளப்பட்டு போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
தள்ளப்பட்டு போனான்.
அவன் எப்படி தாழ தள்ளப்பட்டு போனான்? எதனால் தாழ தள்ளப்பட்டு போனான் என்றால், ஒரு கூட்டம் அவனை ஜெயித்திருக்கிறாங்க. எப்படி ஜெயித்திருக்கிறார்கள் என்று 12வது வசனத்திலே பார்க்கிறோம். ஆமென். 11வது வசனம், மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் கைகளை உயர்த்தி சத்தமா ஹல்லேலூயா.
மரணம் நேரிடுவதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள்.
சாட்சியின் வசனம், சாட்சியின் வசனம் வெளிப்படணும்னா சாட்சி உள்ள வாழ்க்கை மிக மிக அவசியம். போன வாரம் நம்ம யாருடைய சாட்சியை கேட்டோம்? ஆபேலை குறித்து கேட்டோம். ஆபேல் நீதிமான் என்று தேவனே சாட்சி கொடுத்தார். கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். தேவன் சாட்சி கொடுக்கிறார். அவன் ஜெயித்தான். அவன் ஜெயித்ததின் அடையாளம் தான் அவன் மரித்தும் இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறான் என்று வேதம் நமக்கு காண்பிக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் செய்த நன்மைகள் எல்லாம் நாம் முன்வைத்தால் அது ஜனங்களுக்கு காட்சிப்படுத்துகிறது. பாரு, ஆண்டவர் எனக்கு அது பண்ணார், அது பண்ணார், இப்படி பண்ணார், இப்படி பண்ணார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுகிற சாட்சி இருக்கிறது அல்லவா, இது மிக மிக முக்கியமானது. நம்முடைய சாட்சியின் ஜீவியம் நம்மில் வெளிப்படும் போது நம்மை குற்றம் சாட்டும்படி தேவ சமூகத்தில் போய் நிற்கிறவன் தாழ தள்ளப்பட்டு போவான்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை ஆமென் சீஷர்கள் பிரசங்கித்து விட்டு, ஆமென், அதிலே நடக்கப்பட்ட கிரியைகளை எல்லாம் வந்து இயேசுவினிடத்தில் சொல்லும் போது இயேசு கண்ட காட்சி என்ன தெரியுமா? இதோ சாத்தான் மின்னலை போல கீழே விழுகிறதை பார்க்கிறேன். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில சாத்தான் நிக்க கூடாது. சொல்லுங்க, நம்முடைய வாழ்க்கையில சாத்தான் நிக்க கூடாது. ஹல்லேலூயா. சாத்தான் நிக்க கூடாதுன்னா சாட்சி நிக்கணும். சாட்சி நிக்கிறவன் வாழ்க்கையில சாத்தான் நிக்க மாட்டான். ஆமென். கோலியாத்து நிக்க கூடாது. ஹல்லேலூயா. சவுல்ட்ட அபிஷேகம் உண்டு, அதிகாரம் உண்டு, ஆனா என்ன இழந்துட்டான் தெரியுமா? சாட்சி இழந்துட்டான். கோலியாத்து வந்து நிக்கிறான். ஹல்லேலூயா. ஆனா சாட்சி உள்ள ஒரு தாவீது உள்ள என்றாகிறான், கோலியாத்து விழுந்துட்டான். எனவேதான் பிரியமானவர்களே, எதுக்கு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள். எதுக்கு நடையை காத்துக்கொள்? நம்ம எங்க போகிறோம், எப்படி பயணிக்கிறோம், நாம் என்ன செய்கிறோம், என்ன செய்ய போகிறோம், இது ரொம்ப முக்கியமானது. காயின் அதை மாற்றவில்லை, ஆனால் காணிக்கை கொண்டு வருவான். கிரியைகளை மாற்ற அவனுக்கு விருப்பம் இல்லாதிருந்தது. அந்த காயின் ஆபேலை கொலை செய்தான். நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு கடந்த வாரத்தில் இதை உங்கள் மத்தியிலே ஆவியானவர் காண்பித்த வெளிச்சத்தின்படி சொன்னேன். நம்முடைய வாழ்க்கையிலே காயின் சாகணும், ஆபேல் வாழணும். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, காயின் சாகணும், ஆபேல் வாழணும். அல்லேலூயா. ஆமென். காயினை வாழ விட்டா காயின் ஆபேல கொன்றுவான். எப்படி கொல்லுவான் தெரியுமா? ஆபேலே வா, பட்சமா பேசி கூட்டிட்டு போவான். எங்க கூட்டிட்டு போவான்? வயலுக்கு. கர்த்தர் பட்சமா பேசி வனாந்திரத்தை கூட்டிட்டு போவார். நம்ம வயலையும் வனாந்திரத்தையும் பார்த்து எங்க போறோம்னு பார்த்துட்டு இருக்கிறோம். யாரு பேசுறான்னு பாருங்க. காயின் பட்சமா பேசி வயலுக்கு கூட்டிட்டு போவான். கர்த்தர் பட்சமா பேசி வனாந்திரத்தை கூட்டிட்டு போவார். பேசுறது யாரு மட்டும் பாருங்க. ஆமென். இப்படிதான் சாத்தான் காட்டுவான், நீ மட்டும் என்ன வணங்கிட்டா, அவன் அப்படி அப்படி எல்லாம் தந்துட்டு மேல இருந்து மொத்தமா சேர்த்து தள்ளி போடணும். இதுதான் அவனுடைய நோக்கம். எல்லாத்தையும் வாங்கு, கீழே விழும்போது வெயிட்டா விழலாம்ல. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் வந்து, ஆண்டவரே நீங்க என்ன வனாந்திரம், உனக்கு யார் பேசுறா பாரு. ஆமென். பேச, அதான் மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம். ஏன் அப்பா என்கிட்ட பேசுறார்? இந்த நிச்சயம் இருந்தா ஆமென், காயின் காண்பிக்கிற வயலெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது.
ஹல்லேலூயா. அதனால அந்த ரூட்டை பார்க்கணும். எல்லாரும் சொல்லுங்க, ரூட்டை பார்க்கணும். எங்கிருந்து வருகிறது, யாரிடத்திலிருந்து வருகிறது. ஒரு குறி சொல்லுகிற ஆவி உடையவள் பவுலை பார்த்து, இவங்கெல்லாம் தேவனுடைய ஊழியக்காரங்க, இவங்கெல்லாம் கர்த்தருடைய ரட்சிப்பை அறிவிக்கிறாங்க. நாங்க அவன் சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்தா ஒரு தப்பு கிடையாது. ஆனா பவுல் ரூட்டை பார்க்கிறான். ரூட் வேற. அவன் கடிந்து கொண்டான் என்று பைபிள்ல இருக்கிறது. ஒரு தேவ பிள்ளை ரூட்டை பார்த்தாதான் ஃப்ரூட்டு கரெக்டா இருக்கும். ஹல்லேலூயா. நல்ல மனம், நல்ல மரம், நல்ல கனிகளை. ரூட் ரொம்ப முக்கியம். ரூட் ரொம்ப முக்கியம். கர்த்தருக்கு மகிமை. அதனாலதான் ரூட்டை பார்க்காம நமக்கு மேட்டர் மட்டும் வேணும்னு சொல்லிட்டு பவுல் போனான். யார்கிட்ட? இந்த குறி கேட்க போனான். குறி கேட்கிறவங்க அவங்க சொல்லுவாங்க, சிலது ஒருவேளை நடந்தாலும் நடக்கும். குறி கேட்கறது, இந்த கையை காட்டுறது, கலண்டர்ல பார்க்கறது, டேட்டா பார்க்கறதுக்கு நிறைய பேர் கலண்டர் பார்க்கறாங்க. எவனோ டைம் பாஸுக்கு எழுதி வச்சான், அவனுக்கு நாள் சரியில்லை. ஒரு தேவ பிள்ளைக்கு எந்த ஆமென், அது இந்த டேட்ல வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் 9க்கும் 10க்கும் இடையில, நாங்க இடையில வந்து ஹல்லேலூயா இல்ல, ஆமென் ஹல்லேலூயா. கர்த்தர் நயங்காட்டி வனாந்திரத்து கர்த்தர் என்னை எங்க கொண்டு போகிறாரோ. ஹல்லேலூயா. எரிதியில் வீணாலும் அவிடே நான் விழுந்தது தீயிலல்ல என் இயேசுவின். ஆபேல் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். நீதிமானின் வாழ்க்கையை குறித்து போன வாரத்துல சொன்னேன். தேவனுக்கும் மனுஷனுக்கு நடுவுல எதுவுமே இல்லை என்கிற நிலையில் ஒருவன் வாழ்கிறான் என்றால் உண்மையில் அவன்தான். நாம் எல்லாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். நீதிமானாய் வாழ்கிறோமா? நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம். நாம் நம்முடைய கிரியையினால் அல்ல, அவருடைய கிருபையினால் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். நீதிமானாய் வாழ்கிறோமா? அது ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னா நான் எதுல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும்னா, எனக்கும் தேவனுக்கும் நடுவில் எதுவும் வந்து விடக்கூடாது. நான் போன வாரம் திரும்ப திரும்ப பாடினோம், உமக்கும் எனக்கும் இடையில் எதுவும் என்றுமே வராமல் காத்திடும். ஹல்லேலூயா. வீட்டிலும் ஊரிலும் செல்லும் இடமெங்கும் சோதனை வந்திடும், கர்த்தா நீர் காத்திடும். மேசியா வருகை வரையில் பலரை சிலுவை கருகில் அழைக்க, ஓ முழங்காலில் நிற்க தினந்தோறும் தேவா கைகளை உயர்த்தி உமக்கும் என்றுமே. ஆமென். அவன் சாட்சி பெற்றான். அவன் மரித்து இன்னும் பேசுகிறான்.